Good afternoon friends, happy Sunday. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, கேண்டோ டூ, சத்யவான் நேற்றைய தொடர்ச்சி. சத்யவான் தன்னுடைய ஆன்மாவின் கதவுகளிலிருந்து சாவித்திரியை நோக்குகிறான். அவளுடைய குரலின் மந்திர கவர்ச்சியை தன்னுள் உணர்கிறான். பரிபூரண அழகுடன் திகழ்கின்ற அவளுடைய அற்புத திருமுகத்தின் வசீகரமானது அவனுடைய இளமையின் கம்பீர பொருந்திய எழில் மிகுந்த இனிய சூழலை நிரப்பி அவனுக்குள் தனக்கென ஒரு நிலையான இடத்தை பெற்று விடுகிறது. தேன் சிந்து மலர்கள் போன்று காட்சியளிக்கின்ற சாவித்திரியின் இதழ்களில் ததும்பி நிற்கும் இனிமையானது சத்தியவானை ஆட்கொள்கின்றது. அவளுடைய நெற்றியின் மையத்தின் வழியாக அவளது ஆன்ம வெளிகளுக்குள் அவள் ஈர்க்கப்படுகிறான். சமுத்திரம் ஒன்று நிலவை நோக்கி பொங்கி எழுவது போன்று சாவித்திரியின் பேரழகால் ஈர்க்கப்படுகின்ற சத்தியவான் அவளை நோக்கி திரும்புகிறான். சாவித்திரியின் அழகு புவியின் மாற்றத்துக்கான கனவு ஒன்றை தன்னுள் தாங்கியிருப்பதாக அவன் உணர்கிறான். அவளுடைய சிர சிரசினை பிரகாசமான ஒளிவட்டம் சூழ்ந்திருப்பதை காண்கிறான். அவளது வருகையால் பூமியில் உள்ள பொருட்கள் அனைத்திலும் புதியதொரு தெய்வீக தன்மை நிறைந்திருப்பது கண்டு அதனை போற்றுகிறான். சாவித்திரியை பார்க்கின்ற சக்திவானின் பார்வையானது மேலோட்டமான புற பார்வையாக மட்டுமில்லாமல் உள்ளார்ந்த ஞான பார்வையாக இருக்கிறது. ஆதலால் அவளுடைய பிறப்பின் உன்னதமான நோக்கத்தையும் அவள் வசிக்கும் அந்த கானகத்துக்கு அவள் வருகை புரிந்துள்ளதன் பின்னணியில் உள்ள காரணத்தையும் அவனால் உணர முடிகிறது. நெருப்பில் விழுகின்ற பொருள்கள் அந்த நெருப்பில் தம்மை தாமே இழப்பது போன்று தனித்தன்மையுடன் இழக்குகின்ற சத்யவானுடைய இயல்பானது சாவித்திரியினுடைய இயல்பில் மூழ்கி தன்னைத்தானே இழக்கிறது. சத்யவானுடைய உயிர் வாழ்க்கையானது சாவித்திரியின் உயிர் வாழ்வினால் சூழப்பட்டு ஆட்கொள்ளப்படுகிறது. சாவித்திரியின் ஒளியார்ந்த தெய்வீக வடிவத்தை பார்த்தவுடன் தெய்வீகம் பற்றி சத்யவானுடைய மனதில் இருந்த அந்த தன்னிறைவு பெற்ற அற்புதமான கட்டுமானங்கள் யாவும் சரிகின்றன. அனந்தமான பேரிறைமையின் தொடுதலின் முன்பாக எல்லைக்கு உட்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட பிரகாசமான சிலைகள் யாவும் தங்களது மதிப்பை இழந்து விடுகிறது போன்று தங்களை காட்டிலும் உயர்ந்த உன்னதமான இறை அம்சமாக சாவித்திரி விளங்குவதைக் கண்டு அவை அவனை வழி வழிபடத் தொடங்குகின்றன. An unknown imperious force drew him to her. Marveling, he came across the, the golden sward. Gaze met close gaze and clung in sight's embrace. Page number three ninety-six.